Hi friends, welcome back to newstamilonline. அமெரிக்காவின் 50% வரியோட உடனடி பாதிப்பை சந்திக்கும் ஆம்பூர், வாணியம்பாடி தோல் தொழிலோட நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவோட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்போ அமலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய 50% கூடுதல் வரி இந்தியாவோட தோல் மற்றும் காலணி துறைக்கு ஒரு பெரிய அடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த வரியால உலகத்திலேயே பெரிய சந்தையான அமெரிக்கால இந்திய தோல் பொருட்களோட விலை திடீர்னு 50% ஏறிடும். இதோட விளைவுகள் ரொம்ப பெருசா இருக்கும். இந்த கடுமையான வரியோட பாரத்தை ஏற்றுமதி செய்யறவங்க மட்டும் இல்ல, மொத்த தோல் தொழிலுமே தாங்க வேண்டி இருக்கும். குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கிற ஆம்பூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டை, அப்புறமா உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கான்பூர், ஆக்ரா போன்ற ஊர்கள்ல இந்த தொழில் ரொம்பவே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்திய தோல் துறைக்கு அமெரிக்கா எவ்வளவு முக்கியங்கிறது இந்த எண்களை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். மொத்த ஏற்றுமதியில 2025 நிதியாண்டுல, அதாவது 2024ல இருந்து 2025 அந்த நிதியாண்டுல அமெரிக்காவுக்கு இந்தியா பண்ண தோல் காலணி ஏற்றுமதி கிட்டத்தட்ட $1.2 பில்லியன். அதாவது உலக பங்குல இந்தியா மொத்தமா தோல் பொருட்கள் ஏற்றுமதி பண்றதுல 20% அமெரிக்காவுக்கு மட்டும்தான் போகுது. அதாவது இந்தியாவுக்கு வரக்கூடிய $5 ஏற்றுமதி வருமானத்துல $1 அமெரிக்கால இருந்து தான் வருது. இந்த 50% வரிங்கிறது ரொம்பவே அதிகம் நமக்கு. ஏன்னா நம்ம போட்டி நாடுகளான வியட்நாம் மேல 20% வரியும், சீனா மேல 30% வரியும் தான் அமெரிக்கா விதிக்குது. இந்த 20 to 30% difference வித்தியாசம் இருக்கிறதுனால அமெரிக்காவுல வாங்குறவங்க இந்தியாவை விட அந்த நாடுகளை தான் விரும்புவாங்க. எதிர்காலம் இவ்வளவு பெரிய வரியினால இந்த தொழிலை அழிச்சிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த 6 மாசத்துல ஏற்றுமதி 20% குறையும். அதுக்கப்புறம் படிப்படியா குறைஞ்சு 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 கிட்டத்தட்ட 60% வரைக்கும் வீழ்ச்சி அடையும். தோல் தொழிலை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தோல் தொழில் சந்தை ரெண்டு முக்கியமான பிரிவா செயல்படுது. ஒண்ணு தனித்துவமான சந்தை, அதாவது நிச்சி மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப உயர்தரமான கைவினை பொருட்கள், பாரம்பரிய பொருட்கள் மற்றும் பிராண்டட் பொருட்களுக்கான சந்தை. இங்க வாடிக்கையாளர்கள் ஒரு பொருளை அது பயன்படுத்துறதுக்காக மட்டும் வாங்க மாட்டாங்க. அதோட கலாச்சார மதிப்பு, அதாவது யூனிக்னஸ், டிசைன், இது தரம் எல்லாத்தையுமே பார்த்து வாங்குவாங்க. உதாரணமா கோலாப்பூர் செருப்பு, இந்த செருப்புகள் எல்லாமே கையால செய்யப்படுற செருப்புகள். அது மட்டும் இல்லாம கையால செய்யப்பட்ட கையுறைகள், ரொம்ப தரமான பூட்ஸ், அதிக விலை உள்ள பேக், இந்த பொருட்களோட ஏற்றுமதி 50% வரை குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா வாடிக்கையாளர்கள் வந்து தரத்துக்கும் அதோட தனித்தன்மைக்கும் தான் வந்து அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க. இதனால முழுசா இந்த இதுல எல்லாமே வந்து நஷ்டம் வராது. செகண்ட் ஒன் வந்து சாதாரண சந்தை, அதாவது மாஸ் மார்க்கெட். இது வந்து அதிகமா உற்பத்தி செய்யப்படுற விலை குறைவான சாதாரண பொருட்களுக்கான சந்தை. உதாரணமா சாதாரண ஷூ, பேக், சாதாரண கையுறைகள், மற்ற தோல் பொருட்களை எல்லாமே சொல்லலாம். இந்த வகை பொருட்களோட ஏற்றுமதி வந்து 70% வரைக்கும் பயங்கரமா குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இங்க விலை தான் ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியா. 50% வரி போட்டா இந்திய பொருட்களுக்கு போட்டியே இல்லாம போயிடும். ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடியின் தற்போதைய நிலையை பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற தோல் தொழில் மையங்களான ஆம்பூர், ராணிப்பேட்டை பகுதிகள் தான் உலக பிராண்டுகளுக்கு வந்து வாணியம்பாடி தோல் பதனிடுறதுக்கும் தோல் தயாரிப்புகளுக்கும் பெயர் போன இடம்.
ரொம்ப முக்கியம்.
உடனடி பாதிப்புகள் என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்டர் வந்து ரத்தாகலாம். புது ஆர்டர்கள் வந்து வர்றது நின்று போகும். ஏன் அப்படின்னா வரியை பத்தி 2 மாசமா நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால அமெரிக்காவில இருந்து வாங்குறாங்க இப்போ வந்து அமைதியா இருக்கிறாங்க. அதனால ஆர்டர் எல்லாமே நின்று போச்சு. செகண்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னா உற்பத்தி வந்து குறையும். GTRI அறிக்கை சொல்றது என்ன அப்படின்னா தோல் பதனிடும் ஃபேக்டரிகள் உற்பத்தியை வந்து பாதியா குறைச்சிட்டாங்க. இதனால ஆம்பூர், ராணிப்பேட்டை பகுதிகளில் உற்பத்தி மற்றும் சேல்ஸ் சார்ந்த வேலைகள் வந்து உடனே பாதிக்கும். தயாரான பொருட்களுக்கு சிக்கல் இருக்கு. வாணியம்பாடி பகுதியில இருக்கிற ஹிஜாஸ் குரோடா கிளப் கம்பெனியோட டைரக்டர் படேல் முகமது யூசுப் சொல்றது என்ன அப்படின்னா இந்த நேரத்துல ஒரு மாதத்துக்கான பொருட்கள் அப்படியே தேங்கி நிக்குது. அமெரிக்கால இருந்து வாங்குறவங்க இந்த பொருட்களை வந்து அப்படியே நிறுத்தி வைக்க சொல்லிட்டாங்க. இந்த பொருட்கள் குறிப்பிட்ட பிராண்டுகளுக்கானதுனால வேற எங்கேயும் விற்கவும் முடியாது. மேலும் தோல் தொழிலுங்கிறது நிறைய பேர் வேலை பார்க்குற ஒரு துறை. இங்க வந்து மிஷின்கள் வச்சு வேலை செய்யறது கம்மி. குறிப்பா தையல், கை வேலைப்பாடுகள், பினிஷிங் போன்ற வேலைகள் தான் அதிகம். இதனால இங்க வந்து நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. இதனால வேலை இழப்பு வந்து அதிகமா இருக்கு. உற்பத்தி குறைவுனால நேரடியா வேலை இல்லாம போயிரும். வேலை இழப்புகள் முக்கியமா சென்னையை சுத்தி இருக்கிற பகுதிகள்லையும் கான்பூர் மாதிரியான நகரங்கள்லயும் அதிகமா இருக்கும். அடுத்தது வந்து பெண்கள். இந்த துறையில வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க. படேல் யூசுப் கம்பெனியில 800 பேர் வந்து வேலை பார்க்குறாங்களாம். அதுல 600 பேர் வந்து பெண்கள், அதாவது 75% வந்து பெண்கள். அவர் சொல்றது தயாரிப்பு கம்பெனிகள்ல பெரும்பாலும் பெண்கள் தான் வேலை பார்க்குறாங்க. படிப்பு கம்மியா இருக்கிறதுனால இந்த பெண்கள் தான் உழைச்சு அவங்களோட அடுத்த தலைமுறையை வந்து படிக்க வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையினால இவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இந்த வேலைகள் தான் பல குடும்பங்களுக்கு முக்கியமான வருமானமா இருக்குது. இதனால முழு மதிப்பு சங்கிலியும் பாதிக்கப்படும். இந்த பாதிப்பு பெரிய ஏற்றுமதி கம்பெனிகளை மட்டும் நிற்காது, இது வந்து ஒரு டொமினோ விளைவை ஏற்படுத்தும். அதாவது ஒண்ணு விழுந்தா எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டே கீழே போகும்ல, அத மாதிரி விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. நெக்ஸ்ட், தோல் பதனீட்டு ஃபேக்டரிகள். இதுதான் பேஸ். மூலப்பொருட்களான மாட்டுத்தோல், ஆட்டுத்தோலை பதனிட்டு மெத்தையான தோலா மாத்துவாங்க. ஏற்றுமதி குறைஞ்சா இவங்களோட உற்பத்தியும் குறையும். அடுத்ததான் சின்ன மற்றும் குறு நடுத்தர கம்பெனிகள், அதாவது MSMEs. பெரிய ஏற்றுமதி கம்பெனிகளுக்கு தேவையான பாகங்கள், உதாரணத்துக்கு soles, heels, straps, labels, buckles, packing பொருட்கள், இந்த மாதிரி தயாரிக்கிற கம்பெனிகள் எல்லாமே இவங்களோட ஆர்டர்களுமே வந்து குறையும், வருமானமும் குறையும். தையல் மற்றும் அசம்பிளிங் யூனிட்டை பார்க்கலாம். பெரும்பாலும் வீடுகள்ல இருந்தும் சின்ன பட்டறைகள்ல இருந்தும் வேலை செய்யறவங்க இவங்களும் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. நெக்ஸ்ட் வந்து லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் போக்குவரத்து, கப்பல் சர்வீஸ், சரக்கு ஏத்துற இடம், லாரி கம்பெனிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட வருமானமுமே குறையும். அடுத்ததா விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்க்கக்கூடியவங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளா நீடிச்சு போச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னா தோலுக்கான தேவையும் குறையும். இதனால கால்நடை வளர்க்குறவங்களோட வருமானமும் பாதிக்கப்படும். சோ இதனால இந்தியாவுக்கு ஏற்படுற நஷ்டம் மற்ற போட்டி நாடுகளுக்கு லாபமா மாறும். அமெரிக்கால வாங்குறவங்க விலை கம்மியா இருக்கிற, வரி குறைவா இருக்கிற நாடுகளுக்கு அவங்களோட ஆர்டர்களை வந்து மாத்துவாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வியட்நாம் வந்து ஏற்கனவே 20% வரி கொண்ட நாடு. ஷூ மற்றும் காலணி உற்பத்திக்கு ஏற்கனவே இந்த நாடு ரொம்ப பேர் போனது. இந்த சூழ்நிலை இவங்களுக்கு வந்து ரொம்பவே சாதகமா அமையும். செகண்ட், சீனா. ஏற்கனவே சீனா 30% வரி கொண்ட நாடு. இவங்களோட உற்பத்தி திறனும் அதிக அளவுல உற்பத்தி பண்றதுனால விலையில வந்து போட்டி போட முடியும். நெக்ஸ்ட், இந்தோனேசியா மற்றும் கம்போடியா. இவங்க குறைந்த வரி மற்றும் குறைந்த கூலி செலவுனால ஆர்டர்களை வந்து ஈர்க்க முடியும். அப்புறமா இத்தாலி மற்றும் மெக்சிகோ. இவங்க நல்ல தரமான பிராண்டட் தோல் பொருட்களோட சந்தையை வந்து பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறமா பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான். இவங்களும் தோல் பொருட்கள் மற்றும் விலை குறைஞ்ச பொருட்களோட சந்தையை வந்து பிடிக்க தயாரா இருக்காங்க. ரொம்ப உன்னிப்பா கவனிச்சா நமக்கு தெரியும், அடிப்படை தோல் பொருட்கள் சந்தைய பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் வந்து கைப்பற்ற தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் மாற்று சந்தைகளை தேடினா அதுலயும் நிறைய சவால்கள். அமெரிக்காவுக்கு பதிலா ஐரோப்பா அல்லது வேற ஏதாவது சந்தையில நம்ம பொருட்களை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஏற்றுமதியாளர்கள் நினைக்கலாம். ஆனா அது அவ்வளவா ஈஸி கிடையாது. சப்போஸ் ஐரோப்பிய சந்தைக்கு போனோம் அப்படின்னா அமெரிக்க சந்தையை விட ஐரோப்பா ரொம்ப சின்னது. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட கடுமையான விதிமுறைகள் இருக்கு. ஐரோப்பால உக்ரைன் போர்னால ஏற்கனவே பொருளாதாரம் நிலையா இல்லாதனால அங்க வியாபாரம் பண்றதுக்கு சரியான சூழ்நிலையும் இல்லை. மேலும் ஐரோப்பிய சந்தைகள்ல உள்ளவங்களோட விருப்பங்களும் டிசைன்களும் அமெரிக்கக்காரர்களோட விருப்பங்கள்ல இருந்து வேற மாதிரி இருக்கும். அதனால புதுசா கத்துக்கவும் மாத்தி அமைக்கவும் இப்படி இதுக்கு எல்லாமே வந்து நிறைய நேரமும் பணமும் வந்து செலவாகும்.
நெக்ஸ்ட் கண்ட்ரி என்னன்னா வியட்நாம் மற்றும் கம்போடியா போன்ற நாடுகள்ல ஏற்கனவே உற்பத்தி ரொம்ப பலமா இருக்கு. இந்த வரியால அவங்களுக்கு இன்னும் சாதகமா இருக்கும். அதனால மாற்று சந்தையிலையும் போட்டி அதிகமா இருக்கும். 50% வரி சுமையை ஈடுகட்ட நம்ம ஏற்றுமதியாளர்கள் விலையை வந்து குறைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கேள்வி வரும். நிபுணர்கள் சொல்றது என்ன அப்படின்னா அது முடியாது. தோல் தொழில்ல லாபங்கிறது ரொம்ப கம்மி. தனித்துவமான பொருட்கள்ல வந்து 20ல இருந்து 25% லாபமும், சாதாரண பொருட்கள்ல 10ல இருந்து 15% லாபம் தான் கிடைக்கும். 50% வரியை சமாளிக்க ஒரு ஏற்றுமதியாளர் அவரோட விலையை வந்து 30ல இருந்து 40% குறைக்க வேண்டியிருக்கும். இது வந்து லாபத்தையே முழுசா அழிச்சு கம்பெனிக்கு வந்து நஷ்டத்தை தான் உண்டாக்கும். இது வந்து நீண்ட காலத்துக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இந்திய ஏற்றுமதியாளர்கள் வந்து விலையை குறைக்கிறதுனால இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வெல்லாம் காண முடியாது. 50%ங்கிறது வந்து பெரிய வரி. இதுல அரசோட பங்கு மற்றும் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த நெருக்கடியை சமாளிக்க அரசாங்கம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு சிக்கலான விஷயம். WTOல முறையீடு, அதாவது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல வந்து முறையீடு செய்யலாம். இந்த வரி சர்வதேச வர்த்தக விதிகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லி உலக வர்த்தக அமைப்பான WTOட வந்து முறையிடலாம். ஆனா இந்த வழக்கு முடிக்க பல வருஷம் ஆகும். அது வரைக்கும் உடனடி பாதிப்பை வந்து நம்மளால தடுக்கவே முடியாது. செகண்ட் ஒன் வந்து பணம் கொடுத்து உதவலாம். அதாவது ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து நேரடியா பணம் கொடுத்து உதவலாம். இல்ல அப்படின்னா கம்மி வட்டியில வந்து கடன் கொடுக்கலாம். ஆனா இது வந்து நிரந்தர தீர்வெல்லாம் கிடையாது. மேலும் இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து இன்னும் பெரிய நிதி சுமையா தான் மாறுமே தவிர இது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்காது. அடுத்தது மாற்று சந்தை உத்தி. அதாவது ஏற்றுமதியாளர்களை வந்து ஐரோப்பா, மத்திய கிழக்கு, ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற புது சந்தைகளை தேடி போக ஊக்குவித்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இதுக்கும் நிறைய பணமும் நேரமும் வந்து தேவைப்படும். அப்புறம் இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா உள்நாட்டு சந்தையை வந்து வலுப்படுத்துது. வோக்கல் ஃபார் லோக்கல் முயற்சியை வந்து யூஸ் பண்ணி உள்நாட்டு தோல் பொருட்கள் சந்தையை விரிவுபடுத்தி ஏற்றுமதியை மட்டும் நம்பி இருக்கிறத குறைக்கலாம். மொத்தத்துல அமெரிக்காவோட 50% வரி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஆம்பூர், வாணியம்பாடி மற்றும் கான்பூர் மாதிரியான தோல் தொழில் நகரங்களுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இது ஒரு சங்கிலி விளைவை ஏற்படுத்தும்.